பலத்த மழையுடன் வீசிய சூறாவளி காற்றால் தூக்கி எறியப்பட்ட வீட்டின் மேற்கூரை, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பெண் நிவாரணம் வேண்டி கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள தட்டாரப்பட்டி ஊராட்சி வெள்ளனம்பட்டி ஆபீஸ் நகரில் வசித்து வருபவர் மாணிக்கம் மனைவி சின்ன பொண்ணு. கூலி வேலை செய்து வரும் இவர் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் நான்கு சென்ட் இடத்தில் மூன்று லட்சம் செலவில் தகர ஷெட்டுடன் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் அமைத்து கணவனும் மனைவியும் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் கணவர் இறந்துவிட்ட நிலையில் சின்ன பொண்ணு மட்டும் தனியாக வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் திடீரென பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்ததால் வீட்டின் மேற்கூரை பத்தடி தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டு நொறுங்கியது. அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் சின்ன பொண்ணு வீட்டில் இல்லாததால் உயிர் தப்பினார். மேலும் தன்னுடைய உடைமைகள் அனைத்தும் வீணாகிவிட்டதே என்ற வேதனையில் சின்ன பொண்ணு கதறி அழுதார். இயற்கையின் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு அனாதையாக வாழும் சின்ன பொண்ணு தமிழக அரசு தனக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். இயற்கை ஒரு பக்கம் பலர் வாழ்வில் விளக்கேற்றினாலும் சிலர் வாழ்வில் இதுபோன்ற சோகத்தை ஏற்படுத்துவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாகத்தான் தோன்றுகிறது. இந்த சம்பவம் காண்போர் அனைவரையும் கண்கலங்கச் செய்தது.
உங்கள் பேரில் தான் வீடு இருக்குது. ஆ, எத்தனை மணிக்கு இப்படி காற்றடிச்சது?
இப்போ நானும் ஊருக்கு போயிருந்தேன் சார். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இப்படி நடந்துச்சு. அவங்க ஃபோன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் வந்தேன்.
ஆ, இப்போ வீட்டில் யாருமே இல்லையா?
நான் இல்லை, வீட்டுக்கு ஊருக்கு போயிருந்தேன்.
ஊருக்கு போயிருந்தீங்களா?
பிள்ளை போயிட்டு வரலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சரி அதுக்குங்காட்டி சரி அப்புறமா போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குங்காட்டி அந்த அண்ணா ஃபோன் பண்ணாங்க, வீடு அப்படியே தூக்கி அடிச்சிருச்சு, நீ கிளம்பி வாம்மா அப்படின்னு.
ஆ, சரி சரி. எத்தனை பேர் இருக்கீங்க?
நான் மட்டும்தான் இருக்கேன்.
குடும்பம் ஒரு ஆள் தான் இருக்கீங்களா? ஆ
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார்.
ஆ, என்ன வேலை பார்த்தாரு?
அவர் கம்பெனியில் டிரைவராக இருந்தார்.
சரி சரி. ஆ
அவர் உடம்பு சரியில்லாமல் சக்கரை வந்து உடம்பு சரியில்லாமையே வீட்டில் இருந்தார்.
ஆ ஆ ஆ ம் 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 எவ்வளோ செலவு பண்ணி?
இப்போ தான் இறந்து போனார். தம்பி அங்கே இருக்கியா, நான் மட்டும்தான் வேலைக்கு போய்
மூணு லட்ச ரூபா ஆகி போச்சு. சுத்தமாக காலி ஆகி போச்சே ஒரே ஒரு காற்றுல. ஆ, அடாடா.
என்ன பண்ணுறது, எங்கிட்டு போய் நம்ம.
ஆ ம்.